இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம் தெரியுமா? தமிழ்நா தமிழ் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் படிக்க போகிறோம். தமிழ்நாட்டு குடவரை கிராஸ் கொஸ்டின் இருக்காது.
ப்ரீவியஸ்னா
தமிழ்நாட்டு குடவரை கோயில் மிகவும் பழமையான கோயில் உள்ள ஊர் பிள்ளையார்பட்டி. கீழ்கண்பவற்றுள் பொருத்தமற்றதை குறிப்பிடுக.
அது சொல்லாமே சொன்னா என்னன்னு எனக்கு தெரியும்.
அது உனக்கு புரியாது, படிக்கிறவங்களுக்கு புரியும்.
இத்தனை பதில் சொல்றதுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின்.
இரேண்டி எலிக்கு பகை பூனை, நண்டுக்கு பகை நரியும் கொக்கும், தவளைக்கு பகை பாம்பும் பொருந்தும்.
ஆ ஆமாம்.
ஓகே, பொருத்தமற்றதாமா. கேணி நீர்படு செருந்தவளை குப்பிடுக்குதே, சேற்று நண்டு சேற்றை குலைத்து ஏற்றடைக்குதே, ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி. இதெல்லாம் ஒரே பாட்டு, நடுவில் இருக்கிறது மட்டும் வேலை போடுறது. ஓகே.
என்ன தமிழ் இவ்வளோ யோசிக்கிறாங்க?
திருக்குறளுக்கு உரை செய்த பதின்மர் சேராத ஒருவர் ஜியு போப். கபிலரை பிற கவிஞர்கள் புகழ்ந்ததை சரியாக பொறுத்துகன்னு சொல்கிறாங்க. நக்கீரர் அப்படின்னு சொன்னது வாய்மொழி கபிலன். பெருங்குன்றிருக்கிறார் வந்துட்டு நல்லிசை கபிலன். இளங்கீரனார் வெறுத்த கேள்வி விலங்கு புகழ் கபிலன். முருகத்து நப்பசலையார் பொய்யானாவிற் கபிலன். சித்தர் பாடலில் கடம் என்பதன் பொருள், கடம்னா உடம்பே. பொருட்பாலில் பகுக்க பெறாத இயல் பாயிரவியல். மீதி மூணுமே இருக்குது. கம்பராமாயணத்தில் அமைந்திராத காண்டம் மதுரை காண்டம். தமிழகத்தில் இரண்டு காண்டம் என அழைக்கப்படுகிறது களப்பிரர் காலம். பகல்வெல்லும் கூகையை காக்கை இகழ்வெல்லும் வேந்தற்கு வேண்டும் பொழுது. இதில் கூகைன்னா கோட்டான்னு அர்த்தம். அஷ்டபிரபந்தம் கற்றவனை அரை பண்டிதன் எனும் பழமொழியில் அஷ்டபிரபந்தம் என்பது எத்தனை நூல்களை குறிக்கிறது அப்படின்னா எட்டு நூல்கள். சிறுபஞ்ச மூலம் காரியாசான், திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர், பழமொழி நானூறு முன்றுறை அரையனார், ஏலாதி கணிமேதாவியார். சிதம்பரம்ங்கிறது திருச்சிற்றம்பலம், வேதாரண்யம் திருமறைக்காடு, விருதாச்சலம் திருமுதுகுன்றம், கட கடலூர் திருப்பாத்திரி புலியூர். தன் கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று பொறிக்கப்பட வேண்டும் என்று விரும்பியார் ஜியு போப். திருவேங்கட தந்தாதி என்ற நூலின் ஆசிரியர் பிள்ளை பெருமாள் ஐயங்கார். சரியான கூற்று வந்துட்டு கேட்குறாங்க. முத்துராமலிங்கர் விருப்பத்துக்கு இணங்க மதுரைக்கு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வருகை தந்தார். நடுவண் அரசு முத்துராமலிங்கருக்கு அஞ்சல் தலையை வெளியிட்டது. இது ரெண்டுமே சரி. தமிழுக்கு கதி வந்துட்டு கம்பராமாயணம் திருக்குறளும். எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டென்றால் அது கலிங்கத்து பரணின்னு சொன்னது அண்ணா அண்ணா அவர்கள். மணிமேகலை சீத்தலை சாத்தனார், தேவாரம் சுந்தரர், சீறாப்புராணம் குமரப்புலவர், ரட்சணிய யாத்திரிகம் கிருஷ்ணபிள்ளை, திராவிட சாஸ்திரி பரிதிமாற் கலைஞர். சாதி நிறமும் அரசியலுக்கு இல்லை ஆன்மீகத்துக்கும் இல்லை என்றவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அறிவு என்பது வளர்ந்து கொண்டே இருக்கும், எனவே புதியனவற்றை ஏற்றல் வேண்டும் என்றவர் தந்தை பெரியார். பிறர் தாழும்படி நீ தாழ்வை பண்ணாதே என்றவர் காடுவெளி சித்தர். ஆயிரம் முகங்கள் கொண்ட வாழ்க்கையை புரிந்து கொள்ளவும் முறையாக வாழவும் புத்தக படிப்பு இன்றியமையாதது என்றவர் ஜவஹர்லால் நேரு.
ஓர் அணுவை சதக்கூறிட்ட கூனினும் உளான் என்று பாடியவர் கம்பர். வினையே ஆடவர்க்குயிர் குறுந்தொகை. உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் திருமூலர். முன்னீர் வழக்கம் அகடு வேடில்லை தொல்காப்பியர். விரல்கள் பத்தும் மூலதனம் தாராபாரதி. சி சு செல்லப்பா எழுத்து. பி. எஸ். ராமையா நட்சத்திர குழந்தைகள். அசோகமித்திரன் அப்பாவின் சிநேகிதர். நா. பார்த்தசாரதி வலம்புரி சங்கு. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்த. இவ்வடிகளுக்கு சொந்தக்காரர் யாருன்னா ராமலிங்கனார் அவர்கள்தான். இசைப்பண்ணும் இசையமைத்தவர் பெயரும் குறிக்கப்பட்டுள்ள தமிழ் இலக்கியம் பரிபாடல். நெடியோன் குன்றம் எனப்படுவது திருவேங்கடமலை. உற்றுழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே புறநானூறு. நாட்டூதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் இளங்கோவடிகள். சிங்கவல்லி என்ற சொல் எச்செடியை குறிக்கும்? தூதுவளை. தாதுகு சோலை தோறும் சண்பகக் காடுதோறும் இவ்வடிகளில் தாது என்பது மகரந்தம். அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே அல் அப்படிங்கிறது பகல். பதினாறு செவ்வியல் தன்மைகள் கொண்ட செம்மொழி அதுவே நம்மொழி என்று சொன்னவர் தேவநேய பாவாணர். கரிசலாங்கண்ணி சிறப்பு பெயர் பிருங் பிருங்கசாரம். தமிழ் தென்தமிழ் தெய்வப்பரணி என்று கலிங்கத்துப்பரணி புலந்தவர் ஒட்டக்கூத்தர். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு ரெண்டாயிரத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் முதுமக்கள் தாழியை கண்டுபிடிக்கப்பட்ட ஊர் எதுன்னா ஆதிச்சநல்லூர். எழுவர் பூண்ட ஈகை செந்நுகம் நல்லிய என்ற சிறுபாணாற்றுப்படை வரை கடையேழு வள்ளல்களுக்கு பிறகு வள்ளன்மையை கொண்டவனாக யாரை குறிப்பிடுகிறதுனா நல்லியக்கோடன். நீலமணியிடற்று ஒருவன் போல மன்னுக பெருமை நீயே. இவ்வாறு ஔவையாரால் பாடப்பெற்ற மன்னர் யாருன்னா அதியமான் நெடுமான் அஞ்சி. பெண்களின் பருவங்கள் மங்கை பருவத்துக்குரிய வயது பன்னெண்டு டு பதிமூன்று. பாஞ்சாலி சபதத்துக்குரிய உட்பிரிவுகள் ஐந்து சருக்கம் நானூற்றி பன்னிரெண்டு பாடல்கள். விளைந்து முதிர்த்த விழுமுத்து மதுரை காஞ்சி. பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அகநானூறு. காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் புறநானூறு. கட்டுத்தரையில் கட்டிய யானை அசைவது பட்டினப்பாலை. திவ்யகவி பிள்ளைப்பெருமாள் ஐயங்கார். சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயே என்று கா கேட்டார் காந்தியடிகள். அப்பெண் இல்லை இல்லை மீண்டும் சிறை செல்ல தயார் என்று கூறினார். அப்பெண் யாருன்னா தில்லையாடி வள்ளியம்மை. உருவ வழிபாடு செய்யாமல் வெட்டவெளியை கடவுளாக வழிபட்டவர் காடுவெளி சித்தர். பெண்மைக்கு பன்முகங்கள் உண்டு என கூறியவர் வே. ராமலிங்கனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம். மரபு கதையில் வேர் பார்த்தவர் புதுக்கவிதையில் மலர் பார்த்தவர் என்று பாராட்டப்படுபவர் அப்துல் ரஹ்மான். தாயுமானவர் நினைவில்லம் எங்கே உள்ளது? ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள லட்சுமிபுரம். ஞான சாகரம் இதழினை அறிவுக்கடல் என மாற்றியவர் மறைமலை அடிகள். நீதி திருக்குறளை நெஞ்சார் தம் வாழ் வாழ்வில் ஓதித் தொழுதுக எழுது ஓர்ந்து. இவ்வாறு திருக்குறளின் பெருமை பாடியவர் கவிமணி. தொண்டு செய்த பழுத்த பழம் தூயதாடி மார்பில் விழும்.
யார் சொன்னதுன்னா பாரதிதாசன் வந்து பெரியார் பற்றி பாடியது. காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலான் ஓடி போவான். கவிமணி தேசிக விநாயகப்பிள்ளை. நாளை என் தாய்மொழி சாகுமானால் இன்றே நான் இறந்து விடுவேன். ருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ். தாயுமேது தந்தையேது தன்னையர் கற்ற தாருமேது ஆயும்போது யாவும் பொம்ம லாட்டமே பூலோக சூது என்று பாடியவர் பாஸ்கரதாஸ். சிற்றில் சிதைத்து விளையாடும் பருவத்தில் பெற்றோர் செய்த வேதனை விளையாட்டு என பெரியார் குறிப்பிடுவது குழந்தை திருமணம். நேரிசை ஆசிரியப்பாவின் ஈற்றலடி சீர் வந்து முச்சீர். இரண்டு உதடுகள் குவிவதால் பிறக்கும் எழுத்து உ ஓ. எவ்வகை வாக்கியம் என கண்டறிக. ஐயோ முள் குத்திவிட்டதுன்னா உணர்ச்சி வாக்கியம். சித்தன்னவாசல் ஓவியங்கள் அழகுமிக்கவை. செய்தி வாக்கியம். கீழ்காணும் சொற்களுள் நிலவு என்னும் பொருள் குறிக்காத சொல் ஞாயிறு. நெய்தல் திணைக்குரிய தெய்வம் வருணன். ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் அவன் கவிஞன் நல்லன். என்னால் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெறப்பட்டது. செயப்பாட்டு வினை வாக்கியம். கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதரு மூடும். இயைபு.